பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. ஷாலோம். நான் Pastor Johnson. வாழ்வை மாற்றும் வாக்குத்தத்தங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் வாழ்க்கையில் ஏதாவது ஆபத்து வந்துருமோ, எனக்கு ஏதாவது ஆயிடுமோ, என்னுடைய குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிடுமோ, என் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிடுமோன்ற பயத்தோடு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு. சங்கீதம் 91:10 வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. கர்த்தர் இங்க சொல்றாரு, என்ன மீறி உனக்கு எந்த ஆபத்தும் வராது, நான் உன் கூட இருந்து உன்னை பாதுகாப்பேன், எந்த தீமையும் எந்த கெட்ட விஷயமும் உனக்கு நடக்காதுன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறார். உங்க மனசுல சில நேரங்களில் உங்களை அறியாத ஒரு பயம், ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி நீங்க கலங்குறீங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் என் கூட இருக்கிறார், எந்த ஆபத்தும் எனக்கு வராதுன்னு சொல்லி நீங்க உறுதியா விசுவாசிங்க. அது மாத்திரம் இல்ல, வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொல்லி இங்கே ஆண்டவர் வாக்களிக்கிறத பார்க்கிறோம். வாதை அப்படின்னா வியாதி. கர்த்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வியாதி உன் வீட்டு பக்கமே வராது. எனக்கு ஏதாவது வியாதி வந்துருமோ அப்படின்ற பயத்தோட நீங்க இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை தைரியப்படுத்த விரும்புகிறார். சில பேரை நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன கட்டி வந்துட்டா போதும், ஐயோ எனக்கு கேன்சர் வந்துடுச்சோ அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. இப்படி தேவையில்லாத பயம் உங்களுக்குள்ள இருந்தா இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க. வியாதி என் வீட்டு பக்கமே வராது, வாதை என் கூடாரத்தை அணுகாதுன்னு சொல்லி உறுதியா நீங்க விசுவாசிங்க. இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு வேதம் ஒரே ஒரு கட்டளையை அல்லது நிபந்தனையை வைக்குது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதே சங்கீதம் 91:9 நம்ம பார்க்கிறோம், எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். இந்த வசனத்துல அடைக்கலம் தருகிற கர்த்தர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்துல நமக்கு அடைக்கலம், பாதுகாப்பு கர்த்தர் ஒருத்தர் தான். பல நேரத்துல பணம் என்னை பாதுகாக்கும், ஃப்ரெண்ட்ஸுங்க என்னை பாதுகாப்பாங்க, என்னுடைய அறிவு என்னை பாதுகாக்க நம்ம நினைக்கிறோம். ஆனா எல்லாம் ஒரு நாள் கைவிட்டுடும். ஆனா நம்மளை அடைக்கலமா இருக்கிற ஆண்டவரை நம்ம விசுவாசிக்கும் பொழுது அவர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். அது மாத்திரம் இல்ல, அவர் சாதாரணமானவர் அல்ல, உன்னதமான கர்த்தர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். The most high God. அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற எதையும் விட, எல்லாவற்றையும் விட அவர் உயர்ந்தவராக இருக்கிறார். அதனால அந்த உன்னதமான கர்த்தரை நம்முடைய வாழ்க்கையின் அடைக்கலமா நம்ம பெற்றுக்கிறோம். எல்லாத்துக்கும் மேல கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். தாபரம் அப்படின்னா உறைவிடம் அல்லது பாதுகாப்பான ஒரு இடம். இந்த உலகத்தில் நமக்கு பாதுகாப்பு தருபவர் கர்த்தர் ஒருவரே. ஆகவே ஆண்டவரே, உங்க நாமத்துல நான் பாதுகாப்பை தேடுறேன், உங்ககிட்ட நான் வரேன், என்னை பாதுகாத்து கொள்ளுங்கப்பான்னு சொல்லி ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தில நீங்க அடைக்கலமா வந்தீங்கன்னா நிச்சயமா அவர் உங்களை பாதுகாப்பார். இந்த வாக்கு தத்தத்தின்படியே பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. Thank you and God bless you.